நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
டேய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய் எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுக்குதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிறதுலயே ஏரியா.
தப்பிச்சுட்டான் போல இருக்கே. டேய் நில்லு, நில்லு, நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிற.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. ஆத்தடி ஆத்து. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா.
ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன்.
ஏயா அறிவு இருக்கையா?
எஸ் சார்.
ஒண்ணுதான் கேக்குறாரு.
ஷட் அப். ஒரு அக்யூஸ்ட் பிடிச்சோம்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் ஹிம், புடி.
நில்றா.
சார்? ஏன் இப்படி தலைவரிக்க வர்றாங்க சார்?
டேய் நீ கடை போன உனக்கு சேர்த்த போறாங்க.
சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்களே, கூப்பிடுறானா?
கூப்பிடுறேன் சார். இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
Yo constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
Going.
ஏண்டா இங்கிலீஷா எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நாலு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் முன்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்க வந்து உள்ள போயிருங்க சார்.
பின்னாடி போடா, முன்னாடி போடா, போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார்.
கத்தாத, கத்துற கொண்டு விடு.
ஐயோ
பண்ணிடுறியா?
யோ, ஏய்யா வண்டி என்ன வேடிக்கை?
என்னடா மூஞ்சி கொடுத்துரு.
சார் சார்,
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு, மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே, உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேய், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திரண்டு பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியாவில 10,000 ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது.
எங்கன்னு பாக்குறீங்க?
அட ஒண்ணு சொல்ல முடியாது, கமரா.
அண்ணே என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், விடுறா.
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கிறா?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொண்ணை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து கொண்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.
அப்பா
எங்க ஆளை காணா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து எனக்கு லேசா பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா. அடிவாசம் உள்ள ரோசா ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எழுந்துடா, எந்திரிடா.
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் பவளக்குடி இந்த ஆறாத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்ட மாதிரி சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ
கண்ணடிப்பியா, லுக் விடுவியா, போஸ் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ் தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து குடுறா. அந்த வேஷ்டி எடு, முகத்தை தொட. ஏன் முகத்துல உன் முகத்தை? தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
ஆளை காணாம.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறடா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாடா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழல கான்ஸ்டபிளா சைட்டு அடிக்கிறதுக்கா?
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா போலீஸ் அம்மா விட்டுருங்கம்மா. அம்மா ஐயோ வலிக்குதே.